கடைசியா கருவாடு தொக்கு வச்சிருந்தது நம்ம கட்டா கருவாட்டுல. இன்னைக்கு வந்து அழகா கொண்டக்கடலை போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போறேன். வாங்க பாப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னாக்கா புளி, காய்கறி எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கிறேன்னு. தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது. ஊர்ல இருந்து கடல் எண்ணெய் வந்துருந்துச்சு, செக்குல ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் புளி எல்லாத்தையும் கரைச்சி வச்சுக்கிட்டு, காய்கறி எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கிட்டு, இந்த வெண்டைக்காய் மட்டும் கொஞ்சம் வெறும் சட்டியில போட்டு வறுத்து எடுத்துடணும். இல்ல அப்படின்னாக்கா கொஞ்சம் புளி புளி புளுன்னு இருக்கு. அதுக்கு தான் வந்து வெறும் சட்டியில போட்டு நான் வறுத்து எடுக்கிறேன். அதாவது இந்த குழம்பு பத்தி நீங்க எல்லாருமே கேட்டிருந்தீங்க, என்னன்னா இவ்வளவு குழம்பு வந்து தனியா வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மொத்தம் மூணு பேர் இருக்கிறோம். எட்டு வேளைக்கு நம்ம சாப்பிடணும். காலையில ரெண்டு, மதியம் மூணு பேர், நைட்டு மூணு பேர் வச்சு சாப்பிடறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் தனியா வச்சு சாப்பிட்டாதான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். அதனால தான் இவ்வளவு அப்படி வைக்கிறதுனால தான் கரெக்டா நமக்கு ஒரு நாளைக்கு மூணு பேருக்கு தாராளமா சாப்பிடக்கூடிய குழம்பு வந்துருது, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்துகிட்டு இந்த கொட்டக்கடலை குழம்பு வந்து போட்டிருக்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு எதுக்காக வேண்டி சொல்ல வந்தேனாக்கா உங்களுக்கு பாதி பேருக்கு தெரியாம இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ மூலியமா நான் சொல்ல வந்தது, சரிங்களா? அந்த கருவாடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி, வெந்தயத்தை போட்டு, கடுகு போட்டு, வெங்காயத்தை போட்டு, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் போட்டு வதக்கி விட்டுட்டு, காய்கறிகளை அப்படியே போட்டு வதக்கி விட்டுட்டு, கொஞ்சமா மிளகாத்தூள் உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் மூடி வச்சிட வேண்டியது. அந்த காய்கறிகள் எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறம் மசாலா தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டோம்னாக்கா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா வெள்ளைப்பூடை நசுக்கி போட்டுட்டு, அதுக்கப்புறம் கருவாடை போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் குழம்பை இறக்கி வச்சுட்டு குப்பூசில் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தாக்கா சும்மா வேற லெவல்ல இருந்துச்சு. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.